ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை மொட்டை பரடை சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். உங்களோட ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைபர் ரீச் ஆயிடுச்சு, வியூஸும் நல்லபடியாக போயிட்டுருக்கு. வழக்கம் போல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க ஷேர் பண்ணி அவங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ண சொல்லுங்கள். இன்னைக்கு தலைவரோட படம் லால் சலாம் ரிலீஸ் ஆச்சு, போய் பார்த்துட்டு வந்திருக்கோம். அதை பற்றி தான் ரிவ்யூ பண்ண போகிறோம். சலாம் பாய்.
ஒன்னே ஸ்டோரி போயிடலாமா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அது லால் சலாம், இது படத்துக்கான டைட்டிலா இல்லை டைட்டிலுக்காக இந்த படம் எடுத்தாங்களா இல்லை கதைக்காக எடுத்தாங்களா? ஏன்னா இந்த டைட்டிலுக்கும் படத்துக்கும் சம்மந்தம் இல்லை. கரெக்டாக இந்த இந்த சரி சரி அதில் போயிடலாம்.
ஒன்லைன் ஸ்டோரி ஜனங்களை சொல்லிட. ஓகே,
எப்படி ஆரம்பிக்கிறதே தெரில. அந்த மாதிரி பஞ்சு இல்லை, ஒன்லைன் ஸ்டோரி தான் சொல்கிறேன்.
பஞ்சு சொல்லிட, அந்த பஞ்சை ஒன்லைன் ஸ்டோரி தான்.
அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு ஊர் ஆரம்பிக்கும் போது அந்த ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டு பார்த்துலே சொல்லிடுறாங்க, இந்து முஸ்லீம் வந்து ஒற்றுமையாக இருக்காங்க, ஒரே ஒரு வயிற்று அண்ணன் தம்பி மாதிரி, ஒரு வயிற்றுல பிறந்த அண்ணன் தம்பி மாதிரி வாழ்றாங்க. அப்படிதான் கதை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸ்டார்ட் பண்ணி இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரிவினை சம்பவம்லாம் நடக்குது, கலவரம் மாதிரியான சம்பவம்லாம் நடக்குது, சண்டைகள். இதை வந்து பார்த்தீங்கன்னா சில சுயலாபத்துக்காக சில அரசியல் தலைவரோ இல்லை யாரோ ஒருத்தர் பண்ணுற மாதிரி தான் காட்டுறாங்க. இதில் வந்து லாஸ்ட்டில் இவங்க திருப்பி எப்படி ஒன்று சேர்றாங்க அப்படின்றது தான் கதை. ஆரம்பிக்கிறது என்னமோ இப்படிதான். ஏன்னா ஒன்லைன் ஸ்டோரி வரல பாருங்க. இது இந்த கதை எப்படி யார்கிட்ட சொன்னாங்கன்னு கூட தெரியல.
நான் அதுதான் சொல்ல வந்தேன் இப்போ.
இதுல வந்து எப்படின்னா ஃபர்ஸ்ட் இப்படிதான் ஆரம்பிக்கிறாங்க, இந்து முஸ்லீமா ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் கீழ் ஊர் மேல் ஊர்னு கதையை ஆரம்பிக்கிறாங்க. திருப்பி என்ன பண்றாங்க, பம்பாயில வந்து நம்மளை வந்து அதாவது தமிழர்கள் வந்து தொழில் செய்ய விட மாட்டாங்க ஆரம்பிக்கிறாங்க. திருப்பி என்ன பண்றாங்க, கோயில் திருவிழா எப்படி நடத்தலாம்னு ஆரம்பிக்கிறாங்க. திருப்பி அங்கிருந்து என்ன பண்றாங்க, மறுபடியும் 1993 மசூதி இடிப்பு அங்க போய் நிற்கிறாங்க. அப்படி இப்படி அப்படி இப்படி சொல்லிட்டு ஒரு 5-6 கதை உள்ள எடுத்துட்டு வராங்க.
அதாவது ரொம்ப எப்படி சொல்றது, மசாலா இல்லையே, இது பயங்கரமான மசாலா வரும் இந்த படம். உண்மையாலுமே சொல்கிறேன், ரொம்ப கஷ்டப்படுறது பார்த்தீங்களா. சீரியஸாக சொல்ல போனோம்னா ஃபஸ்ட்டு லால் சலாம் படம் ரஜினி சார் கெஸ்ட் ரோல்ன்ற பேரில் ஹீரோவை பண்ணியிருக்காரு. நம்ம விஷ்ணு சார் பண்ணியிருக்காங்க, விக்ராந்த் பண்ணியிருக்காரு, மேடம் ஐஸ்வர்யா அவர்கள் வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இது எப்படி ஆரம்பிச்சிருக்குன்னா, நம்ம பசங்க 2 படம் பார்த்துருப்பீங்களா? சூர்யா சார் வந்து பீடியாட்ரிஷனாக பண்ணியிருப்பார். ஒரு சின்ன பொண்ணு வந்து கதை சொல்லும், அதை பார்த்துருக்கியா? அது எப்படின்னா, ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தார். அந்த ராஜா வந்து அம்மன் கிட்ட வரம் வாங்கினாரு. அந்த டைமில் ராஜாவோட சார்ஜ் கம்மியாயிட்டு சூப்பர்மேன் வந்து பவர் குத்தாருன்னு.
டோரா புஜ்ஜிலாம் இருக்கும் அந்த கதையில.
அதுதான் அதே மாதிரி தான் எது எதையும் எடுத்துன்னு போயிட்டு, அதாவது ஒரு கிளியர் கட்டாக ஒரு ஸ்டோரி ரெடி பண்ணி அவங்க படம் எடுக்கலைங்க. அதை தான் நான் சொல்ல வருவேன்.
அதாவது இந்த படத்துல பிளாஷ்பேக் எது பிரசன்ட் நடக்குது எதுன்னே தெரிய மாட்டேங்குது நமக்கே. நம்மளே தட்டி தட்டி ஓ இதான் பிளாஷ்பேக் தான் போயிட்டு இருக்குமா, ஓ இதான் நடக்குதுன்னு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பிளாஷ்பேக் மிக்ஸ் பண்ணி எடுத்த படம் வெற்றி படம்னா நம்ம விருமாண்டி சொல்லலாம், கேஜிஎஃப்லாம் சொல்லலாம்னு வச்சுங்களேன்.
எல்லா படமும் ஃப்ளாஷ்பேக் வச்சாலே நல்லா போகும் அது.
இல்லை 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 ஃப்ளாஷ்பேக் வச்சிருந்தாலும் அது வந்து ஒர்த்தாக இருக்கும். எது இது ஃப்ளாஷ்பேக், எது ப்ரெசன்ட் நடக்கிற ஸ்டோரி. இதில் அப்படி கிடையாது.
உண்மை.
எது எப்போ நடக்குது என்ன நடக்குதுன்னு தெரியாம நல்லா தெளிவாக போட்டு குழப்பி வச்ச மாதிரி குழப்பி வச்சிருக்காங்க.
ஏன்னா இது மூணாவது படம், ஃபர்ஸ்ட் படம் இல்லை மேடம்க்கு. ஐஸ்வர்யா மேடம்க்கு வந்து இது மூணாவது படம்.
ஏங்க அது யாராவது அசிஸ்டன்ட் டைரக்டருங்க யாராவது கதைலாம் திருவாங்க என்கிட்ட இப்படி ஒன்று இருக்கு நான் பண்றேன்னு அவங்க வந்து அவங்கள வச்சுக்கிட்டு அவங்கள தான் வச்சு ஃபுல்லா படம் எடுப்பாங்க.
இன்னமும் அது
டைட்டில் இவங்க போட்டுப்பாங்க. ஏன்னா பணம் இருக்குது, அப்பான்ற பவர் இருக்குது, அதை பண்றாங்க.
சரி, இப்போ நம்ம நீங்கள் வந்து வீட்டில் குழந்தை கூட விளையாடுவீங்க. இப்போ ஒரு கிரிக்கெட் விளையாடுன்னு வச்சுக்கலாம். குழந்தை விளையாடும் போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க? குழந்தை ஜெயிக்கணும், நம்ம தோப்போம்.
இப்ப எதுக்கு இந்த குட்டி ஸ்டோரி சொல்ல வர?
அதை தான் சொல்ல வரேன். இல்லை, நான் சொல்லிடுறேன்.
நான் ஸ்ட்ரைட்டா வந்துடுறேன், ரூட்டுக்கு வந்துடுறேன்.
சரி, ஓகே.
அதாவது பார்த்தீங்கன்னா பெற்றவங்க வந்து குழந்தைங்க ஆசைப்பட்டா சாக்லேட் வாங்கி கொடுப்பாங்க, ஐஸ்கிரீம் வாங்கி கொடுப்பாங்க. அதையும் தாண்டி பணம் இருக்கவங்க பைக் வாங்கி கொடுப்பாங்க, கார் வாங்கி கொடுப்பாங்க, செல்போன் கூட வாங்கி கொடுப்பாங்க. ஆனா இங்க என்ன பண்றாரு ரஜினிகாந்த் ஒரு பணக்கார அப்பா தான் சம்பாதிச்சது வந்து கலைன்ற ஒரு துறையில தான், சரிங்களா? அந்த துறையை டேமேஜ் பண்றதுக்கு பொண்ணுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும்.
வாய்ப்பு இல்லை, வாரி கொடுத்துருக்காரு, அதுதான் உண்மை.
கொடுத்தது மட்டும் இல்லாம அவர் பேரே இதுல கெடுத்துக்கிறாரு, சரிங்களா? அவர்லாம் பாத்தீங்கன்னா இப்போ ஒரு ஜெயிலர் மாதிரி ஒரு மாஸ் படம், ஒரு நல்ல மாஸ் கலெக்ஷன், 600 கோடி தாண்டி கலெக்ஷனு. ஸோ அந்த மாதிரி ஸ்டேஜில் போயிட்டு இருக்கிற வந்து சம்மந்தமே இல்லாமல் இது வந்து ஒரு ஷார்ட் ஃபில்மாக எடுக்க வேண்டிய ஸ்டோரி இது, சரிங்களா?
இதுதான் உண்மை. ஒரு 20 நிமிஷத்துல ஒரு யூடியூப்ல போட வேண்டியதை எடுத்து
இது வந்து பார்த்தீங்கன்னா 2.5 மணி நேரம் படம்லாம் கிடையாது. ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷத்துல ஒரு ஷார்ட் ஃபிலிம். அதாவது ஒன்றும் இல்லைங்க, என்ன தெரியுங்களா, இந்து முஸ்லீம் தனித்தனி கிடையாது. நம்ம எல்லாமே வந்து அண்ணன் தம்பி மாதிரி ஒரு தாய் வைத்த பிள்ளைகள் தான்.
ஒண்ணுதான்.
ஸோ ஒன்றா வாழ்ந்துட்டு இருக்கோம், அப்படிதான் போயிட்டு இருக்கோம். இதுல உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், மொட்டை பட்டை சூட்டை 3 பேருமே யாரு உங்க 3 பேர் பார்க்குற எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன்.
ஆமா
ஸோ அதனால வந்து இதுல யாருமே வேற வேறெல்லாம் கிடையாதுங்க, எல்லாம் ஒன்று தான், சரிங்களா? நம்ம என்ன கும்பிட்ற வழிமுறை என்ன வேற மாதிரி இருக்கும். ஒன்று அதாவது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு இந்து வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போய் தேங்காய் உடைச்சு கற்பூரம் கொளுத்தி சாமி கும்பிடுவார், விளக்கேற்றி. அது வந்து ஒரு கிறிஸ்டியன் பார்த்தீங்கன்னா மெழுகுவர்த்தி ஏற்றி சாமி கும்பிட போறாரு. அதே மாதிரி ஒரு முஸ்லீம் பார்த்தீங்கன்னா போயிட்டு நமாஸ் பண்ண, இவ்வளோதான் டிஃப்ரெண்ட் தவிர மற்றபடி எல்லா மதத்துலேயும் குரான் ஆகட்டும், பைபிள் ஆகட்டும், இது கீதை ஆகட்டும், எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா அன்பு மட்டும் தான் சொல்லி கொடுத்துருக்கு. அடுத்தவங்களுக்கு சோறு போடுன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க, சரிங்களா?
ஆமா.
மற்ற அடுத்தவங்களுக்கு நல்லது செய்ய தான் சொல்லி கொடுத்துருப்பாங்க. எந்த மதத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தவனை போய் ஏமாத்து, அடுத்தவனை போய் கெடுத்து விடு, அடுத்தவனை போய் இதெல்லாம் கிடையாது.
இல்ல, இது அதே கூட அந்த இந்து முஸ்லீம் ஒற்றுமை கூட நீங்க வேற மாதிரி எவ்வளவு காட்டல. பார்த்த சப்ஜெக்டே ஏங்க நம்ம பம்பாய் படத்துல அப்படியே பார்த்த மாதிரி இருக்குது செகண்ட் ஹாஃப்ல.
பம்பாய் கிளைமாக்ஸ்ல வர அதே தான் இந்த கிளைமாக்ஸ்ல இருக்க மாதிரி இருக்கும், சரிங்களா?
ஆஹா, இப்போ அருண் சார், அரவிந்த் சாமி சார், அவங்க கையை போய் மனுஷ கோயில கை பிடிச்சிடும், அவங்க அப்பாட்ட போய் கை அறுப்பாரு, ரெண்டு கையும் அறுத்துன்னு பாருங்க, இதுவும் சிவப்பு இதுவும் சிவப்பு, அந்த சீன் அப்படியே ரஜினி சார் வச்சுக்கிறாங்க. மக்களுக்கு மனசு ரொம்ப கஷ்டப்படுது. இப்போ அதே தான், இப்போ ஒரு கலர் வருது, ஒரு இந்துக்காக முஸ்லீம் ஆடுவாங்கன்னா முஸ்லீம் மனசு மாறிடும், ஒரு முஸ்லீம்காக இந்து வாங்கினா இந்து மனசு மாறிடும். இதுதான் அதே தான் நம்மளுக்கு தெரியுது, என்ன நடக்க போகுதுன்னு தெரியுது, தெரிஞ்சே வச்சிருக்காங்க. அதை கற்றுக்கோங்க, ஓகே. கற்றுக்கணும் கற்றுன்னு திருப்பி அப்பாவே கூட வச்சு அவர் பெரிய டேமேஜ் பண்ணாதீங்க, அவர் எங்கேயோ இருக்காரு, நாங்கள் பார்க்குற ஹைட்டில் கூட நீங்கள் அவரை பார்க்க எடுத்து எனக்கு ரொம்ப மனசு வருத்தமாக இருக்குது.
சொல்ல போனா இந்த கதைலாம் வந்து 30 வருஷம் முன்னாடி நம்ம மணிரத்னம் சார் எடுத்து முடிச்ச கதை இதெல்லாம்.
ஆமாம்,
இதுக்கப்புறம் இதெல்லாம் என்னத்த சொல்றது தெரியல, சரிங்களா?
அதுவும் இல்லாமல் கெஸ்ட் ரோல்னு பேரை போட்டு ரஜினி சார் தான் ஹீரோ எனக்கு தெரிஞ்சு.
சொன்ன மாதிரி 2 சண்டை காட்சிகள் அவர் தான் நடிச்சிருக்கிறாரு. ஸோ அவரோட வழக்கமான மாசம் முடிஞ்ச வரையும் ட்ரை பண்ணியிருக்காங்கன்னு சொல்ல முடியும். பெருசாக வைக்கல, அவருக்கான மாசம் ட்ரை பண்ணி கொண்டு வந்திருக்காங்க.
கிரிக்கெட் ஒரு 25 நிமிஷம் வருது படத்தில், எதுக்கு வருதுன்னு தெரியல உண்மையாலுமே.
ஆனா இதுல ஒரே ஒரு நல்ல விஷயங்க, உண்மையான கிரிக்கெட் பிளேயர் தான் வந்து நம்ம விக்ராந்த் சாரும் விஷ்ணு சாரும்.
ஆமாம்,
அதை இதில் கரெக்டாக யூஸ் பண்ணியிருக்காங்க தான் சொல்லலாம். ஏன்னா அவங்களுடைய அந்த பாடி லாங்குவேஜ், அந்த ஸ்ட்ரோக்கு, அதெல்லாம் ஒரு விஷயம் பாராட்டலாம் எனக்கு தெரிஞ்சு.
போட்டியோ பார்த்தா அது கிளியராக இந்த மூமெண்ட்லாம் இருக்குது.
மியூசிக் யார் வச்சிருக்காங்க அந்த படத்துக்கு?
ஆனால் மியூசிக் வச்சிருக்காங்களா? மியூசிக் வந்திருக்குதா படத்தில்? எனக்கு தெரியலங்க. ஒரு பாட்டு எதாவது ஸ்டார்டிங்கில் வந்துச்சு, அது கூட இன்னும் இப்போ ஞாபகமே இல்லை. இல்லைன்னா வாயிலேருந்து ஒரு ரெண்டு வரையும் பாடி இருப்பேன்.
எனக்கு தெரிஞ்சு அதாவது பார்த்தீங்கன்னா நல்ல ஃபார்ம்ல இருக்கும்போது ரிட்டையர் ஆன கிரிக்கெட்ல சொல்லலாம், கிரிக்கெட் படம்னால MS Dhoni and நம்ம டெண்டுல்கர்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஃபார்ம்ல இருக்கும்போதே தான் வந்து ரிட்டையர் ஆனாங்க. அந்த மாதிரி ஏஆர் ரஹ்மான் சார் கூட ரிட்டையர் ஆனால் ரொம்ப நல்லா இருக்கும். நான் அவருடைய பெரிய ஃபேனுங்க, பிக் ஃபேனு. அவரு அப்படியே ஃபார்ம்லேயே அப்படின்னு சொல்லிட்டு ரிட்டையர் ஆகிட்டாருன்னா நல்லதா இருக்கும். அவர் பேரை ரொம்ப கெடுத்துன்னு டேமேஜ் பண்ண போறாரு அவரு.
இல்லைன்னா இந்த மாதிரி புது புது டைரக்டர் நம்ம மாட்டிக்கிட்டா பேரை கேட்டுட்டு போயிடுவாங்க. பார்த்துங்க.
இதுல மியூசிக்னு ஒன்று இருக்கான்றது படம் பாருங்களேன், நீங்களே மியூசிக் டைரக்டர் யாருன்னு கேட்பீங்க. நான் டைட்டில் செக் பண்ணி பார்த்து ஓ ஏஆர் ரஹ்மானா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன், சரிங்களா?
ஏன்னா ஐஸ்வர்யா ராய் மேடம் இவங்களுக்கு ரஜினி சார் பத்தில், ஏஆர் சார் பத்தில் கபில் தேவ் கூட்டின்னு வந்துட்டாங்க உள்ள படத்துக்கு. அது இன்னும் சொல்லணும்.
பாவம் அவரை வச்சு ஐயோ
ஆமாங்க, ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் உள்ள வர்றாரு கபில் தேவ். என்னடா அவரும் பத்துல, ரஜினி சாரும் பத்தலையா அப்ப இந்த படம் சக்சஸ்க்கு இன்னும் கபில் தேவ் வேற தேவைப்படுதா? இன்னும் எவ்வளவு பிரம்மாண்டம் தான் வேணும் அவங்களுக்கு? எவ்வளவு பிரம்மாண்டம் கொடுத்தாலும் அதான் சொல்ல, ஸ்பெஷலா எல்லா பிராண்டட் மசாலா வாங்கி கொடுத்தாலும் குழம்பு நல்லா இல்லையே. நான் என்ன சொல்றது?
ஒண்ணுமே இல்லை. இந்த படத்துல பாதி பட்ஜெட் தான் இருக்கும். இதுக்கு முன்னாடி 10 நாள் முன்னாடி வந்த ப்ளூ ஸ்டார் படம், அது பார்த்தீங்கன்னா எப்படி உங்களுக்கே தெரியும் எப்படி இருக்குன்னு சொல்லியிருப்போம், நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த படத்துல இருந்து டபுள் மடங்கு பட்ஜெட்ல எப்படி இந்த படம் பண்ணியிருப்பாங்க.
அதாவது எல்லாருமே நல்லா நடிக்கிற நடிகர்களை வந்து ஐஸ்வர்யா இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, எனக்கு நீங்க நடிக்கிறது போதும், நான் சொல்ல மாதிரி நீங்க நடிச்சா போதும், இவங்களெல்லாம் வந்து யூனிட்டை கண்ட்ரோல் பண்ண மாதிரி இருக்குது. மொத்த ஆர்டிஸ்டோட தம்பிராம் மேல எந்த அளவுக்கு பிச்சு உதறவர் அவர் ஒரு ஃப்ரேம்ல இவ்வளவுதான் போதுன்ற மாதிரி அவர் ஆக்ட் பண்ண மாதிரி எனக்கு தோணுது. இவங்க வந்து எனக்கு தெரிஞ்சு இது போதுங்க, நீங்க இதை மட்டும் பண்ணா போதும், ஒரு யூனிட்டே கண்ட்ரோல் பண்ணி எல்லாரையும் நடிக்க வச்ச மாதிரி இருக்குது. அட்மாஸ்பியர்லாம் நல்லா பண்றவங்க எல்லாருமே சொத்தவே அட்மாஸ்பியரே கிடையாது, எல்லாமே கேரக்டர் ஆர்டிஸ்ட், எல்லாருமே அட்மாஸ்பியரை பண்ணி வச்சிருக்காங்க. ஆனா ஒரு கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க, இவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி.
செந்தில் சார் ஏன் சாவறாருன்னு யாருக்குமே தெரியும், எப்படி சாவறாருன்னு தெரிய மாட்டேங்குது.
பாருங்க,
அதெல்லாம் ஐயோ ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம் பார்த்தீங்கன்னா பட்டு மக்கள் நிறைய பேர் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல எழுந்து போயிடுறாங்கன்னு வச்சுங்களா. நான் ரிவ்யூ போடணுன்ற ஒரு காரணம் செகண்ட் ஹாஃப் வந்து பார்த்தோம்.
இந்து முஸ்லீம் பிரிவினை சொல்றாங்க, ஒற்றுமை சொல்றாங்க, இந்து திருவிழா எதுக்கு பண்றாங்க, எது பண்றாங்கன்னு கேட்குறாங்க, முஸ்லீம்ல திருவிழா ஏன் பண்றாங்கன்னு காட்டுறாங்க, அதுல ஏன் பாலிடிக்ஸ் பண்றாங்க காட்டுறாங்க, கிரிக்கெட்.
பாலிடிக்ஸ் வேற கொண்டு வராங்க, பாலிடிக்ஸ் வேற அரசியல் கட்சி உள்ள காட்டுறாங்க. இது இல்லாம கீழூர் மேலூர், கீழூர் மேலூர்னா தெரியல, கம்யூனிட்டி பேஸ் அதையும் காட்டுறாங்க. அதாவது இதுல என்னத்தை தான் இவங்க சொல்ல வராங்கன்றத கடைசி வரையும் சொல்லல.
கட்சி வரைக்கும் சொல்லுங்க, ஒரு வாரத்தில் சொல்றேன் பாருங்க. என்னை பொறுத்த வரைக்கும் லால் சலாம்ன்ற பேர்ல நம்மளாம் என்டர்டைன் பண்ணிருக்காங்கன்னு பார்த்தா இல்லைங்க, மொத்தத்தில் ஃபுல் சலாம். என்னை பொறுத்த வரைக்கும் இதுதான் என் கமெண்ட். நீ என்ன சொல்ற?
அவ்வளவுதான், சொன்னதுதான், இதுதான் தீர்ப்பு.
நமஸ்தே, வணக்கம்.